பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த chennai Silks.
Chennai Kamarajar சாலையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் அலுவலகத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காது கேளாதோர் மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. chennai Kamarajar சாலையில் அமைந்துள்ள மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரகத்தை முற்றுகையிட்டு காது கேளாதோர் மாற்றுத்திறனாளிகள் நல சங்கத்தைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் உதவித்தொகையை உயர்த்தி வழங்க கோரி பல்வேறு கட்ட போராட்டங்களை தற்போது முன்னெடுத்திருக்கிறார்கள். தங்களால் வாய் பேச இயலாத காரணத்தால் தங்களது கோரிக்கைகளை வெளிப்படுத்தும் வகையில் விசில் ஊதியபடியும் பதாகைகள் ஏந்தியபடியும் கைகளை ஓங்கியபடியும் அவர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். காது கேளாதோர் மாற்றுத்திறனாளிகள் பொறுத்தவரையில் தற்போது வழங்கப்பட்டு வரும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊக்கத்தொகையை ஆறாயிரமாக உயர்த்தி தரப்பட வேண்டும் என்றும், அரசு அலுவலகங்கள், மருத்துவமனை மற்றும் காவல் நிலையங்களில் மொழிபெயர்ப்பாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும், அனைவருக்கும் தொகுப்பு வீடுகள் வழங்க வேண்டும், காது கேளாத மாற்றுத்திறனாளிகளுக்கு ஓட்டுநர் உரிமம் என்பது வழங்கப்பட வேண்டும், முதலமைச்சரின் ஆலோசனை வாரிய குழுவில் காது கேளாத மாற்றுத்திறனாளிகளையும் பிரதிநிதியாக நியமிக்கப்பட வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை வழங்கும் முகாம்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் செயல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது காது கேளார் மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக காது கேளாத மாற்றுத்திறனாளி பெண் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாகவும் அதற்கு தற்போது வரை பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இழப்பீடு வழங்கப்படவில்லை, குற்றம் செய்த நபரும் கைது செய்யப்படவில்லை என்பதையும் கண்டித்தும் அந்த பாதிக்கப்பட்ட காது கேளாத பெண்மணிக்கு இருபது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற இந்த கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி காது கேளாத மாற்றுத்திறனாளிகள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தில் chennai சுற்றி இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய காது கேளாத மாற்றுத்திறனாளிகள் தான் பங்கேற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து இவர்கள் விசில் அடித்தபடி தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் கோரிக்கை முதன்மை கோரிக்கையாக இருப்பது ஊக்கத்தொகை என்பது ஆந்திரா மாநிலங்களில் ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுவதாகவும், அதே போல அண்டை மாநிலங்கள் பல்வேறு மாநிலங்களிலும் தொடர்ந்து அந்த ஊக்கத்தொகை என்பது ஆறாயிரமாக வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல தமிழகத்திலும் ஆயிரத்தி ஐநூறிலிருந்து ஆறாயிரமாக வழங்கப்பட வேண்டும் என்பதும் இவர்களின் முதன்மையான கோரிக்கையாகவே இருக்கிறது. தற்போது அவர்கள் இந்த மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளிகள் ஆணையர் அலுவலகத்தை தற்போது முற்றுகையிட்டு தொடர் போராட்டத்தை தற்போது முன்னெடுத்திருக்கிறார்கள். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி வினோத்.